Hi viewers, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம lucky readymade என்ன ஐட்டம் பார்க்க போறோம்னா டாப்ஸ். டாப்ஸ்னா சாதாரண குவாலிட்டி இல்லாமல் டூ டோன் சிந்தட்டிக் குவாலிட்டி. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஹீட்டே வராது. சைடு ஓப்பன் டாப் மாதிரி. சைஸ் பார்த்தீங்கன்னா XL, sorry 3XL, 4XL, 5XL எல்லாமே பெரிய சைஸு, ரொம்ப ரேர் சைஸு, கிடைக்காத ஐட்டம். பக்கா வாஷபிள் ஸ்டஃப். 3/4 ஹேண்ட் வந்துடும் பாருங்க, ஹேண்டு 3/4 வரும். பக்கா வாஷபிள். தென் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், குவாலிட்டி மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூடே வராது உங்களுக்கு. இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL மூணு சைஸ். எல்லா டிசைன்லையுமே மூணு சைஸுமே இருக்குது. இப்போ இது ஒரு க்ரீனில் ஃப்ளாரல், ஒயிட்டில் க்ரீன் ஃப்ளாரல் டிசைனு. அப்புறம் பாருங்க, இது ஒரு ஆஃப் ஒயிட்டில் வந்துட்டு கிரே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சைஸ் நல்லா லாங், லென்த் ரொம்ப லாங்காக இருக்கும். சைஸ் 3XL, 4XL, 5XL அது எல்லாமே பெரிய சைஸ். 5XL ரொம்ப ரேரு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சான்ஸே இல்லை, வெறும் 250. 250க்கு இந்த குவாலிட்டியில் எக்ஸ்எல் எல் சைஸே வாங்க முடியாதுமா. இன்றைக்கி நான் கொடுக்குறது 3, 4, 5 மூணு சைஸ் கொடுக்குறேன், கிடைக்கவே கிடைக்காது. ஸோ யாருக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. வெயிட் பண்ண வேண்டாம், சீக்கிரம் சீக்கிரம் போயிடும். ரொம்ப கம்மி தான் இருக்குது. இது பண்ண டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கும், பக்கா வாஷபிள். எல்லாமே டூ டோன் சிந்தட்டிக் குவாலிட்டி மாதிரி, பக்கா வாஷபிள், சூடே வராது, பாலிஸ்டர் மிக்ஸ் கிடையாது, பக்கா வாஷபிள், 100% கேரண்டி, பிரிண்ட் வரை கேரண்டி இருக்குது உங்களுக்கு. குவாலிட்டி டிசைன்ஸ் பாருங்க, ஒவ்வொரு டிசைன் ரொம்ப அருமையாக இருக்கும். இது பாருங்க, கலர்ஸ் பாருங்க, Black with gold print சூப்பராக இருக்கும். பிரிண்ட் பாருங்க, க்ளோஸ் பாருங்க, அருமையான பிரிண்ட், பக்கா வாஷபிள். சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL. Range பார்த்தீங்கன்னா வெறும் 250. 250க்கு சாதாரண ரயான் தான் கிடைக்கும். அதுவும் எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அந்த சைஸ் தான் கிடைக்குமா. 3XL, 4XL, 5XL சான்ஸே இல்லை. 5XL வாய்ப்பே கிடையாது, நார்மலாகவே கிடைக்காது. 250க்கு என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. பாருங்க, பிரிண்ட் குவாலிட்டி எல்லாமே அருமையாக இருக்கும். டிஃப்ரெண்ட், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா பிரிண்ட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வரும். மேக்ஸிமம் ஆஃபர் வீடியோ தான் சேனலில் போடுவோம். ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என்ன ப்ராப்ளம் இருக்குது சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் திருத்திக்குவோம் அதை. இது பாருங்கள், ப்ரௌன், காஃபி ப்ரௌனில் வந்துட்டு அழகா பிரிண்ட், இது சூப்பராக இருக்குதா? காஃபி ப்ரௌனில் பிரிண்ட்டு அருமையான ஐட்டம். சைஸ் வந்து 3XL, 4XL, 5XLமா. ப்ரைஸு திருப்பி திருப்பி சொல்ல ஒரு 250 ரூபா தான். யாருக்கு என்ன வேணும்னாலும் உடனே ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ண வேண்டாம். இது ஆஃப் அன் அவர் அதிகபட்சம், அதுக்குள்ளே காலி ஆகிடும் எல்லாமே. ஏன்னா நிறைய டிசைன்லாம் கிடையாதுமா, ஒரு 20 டிசைன் வந்துருக்குது. 20 டிசைனும் சூப்பர் டிசைன், புது ஐட்டம். இது ஆடிக்கு அப்புறம் வந்த ஐட்டம் அது. ஆனால் ப்ரைஸ் ஆடி ப்ரைஸ் தான் வந்திருக்குது. ஆடி ப்ரைஸில் ஆடிக்கு அப்புறம் வந்த ஐட்டம் இது. சான்ஸே இல்லை தான். பிரிண்ட் பாருங்க, எல்லாமே சைடு ஓப்பன், லாங்காக இருக்கும், நம்ம லென்த் இருக்கும், ரொம்ப ஷார்ட்டாக இருக்காதுமா, லாங்காக இருக்கும். 3/4 ஹேண்ட் வரும், பக்கா வாஷபிள், சூடு வராது. அதாவது ஆஃபீஸ் யூஸ் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, வீட்டு யூஸ், ஆன் ஒன் எல்லா யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
பிரிண்ட் பாருங்க, சூப்பர் காம்பினேஷன். ரொம்ப அருமையான பிரிண்ட், அருமையான கலர் மாதிரி. இது வந்து லாவெண்டர், டார்க் லாவெண்டரில் ஃப்ளோரல் டைப். இது உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன். என்ன டிசைன் சொல்ல தெரியல, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இந்த multi geometrical design with flower ரெண்டுமே இருக்குது. Geometrical with flower type stuff ரொம்ப அருமையான ஸ்டஃப் மாதிரி. இதான் கொடுத்துருக்காங்கம்மா, சூப்பராக இருக்கும் பிரிண்ட்டு, அருமையான பிரிண்ட்டு. லென்த் நல்ல லென்த் பாருங்க, நல்ல லென்த் இருக்கும். பக்கா length, 3/4 hand, size 3XL, 4XL, 5XL. 5XL, 4XL ரொம்ப ரேர், கிடைக்காத ஐட்டம். ஸோ 3, 4, 5 யார் வேணாலும் உடனே வாங்கிக்காங்க, உடனே ஆர்டர் பண்ணுங்க. இந்த பிளாக் பிரிண்ட் பாருங்க, சூப்பராக இருக்குதா, அருமையான பிரிண்ட். குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான குவாலிட்டி மாதிரி, ரொம்ப டூ டோன் குவாலிட்டி அருமையாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக, சூடு வராது, ரொம்ப நீட்டாக இருக்கும் குவாலிட்டி. சும்மா சாதா பாலிசி மிக்ஸ்லாம் கிடையாது மாதிரி, டிஃப்ரெண்டான quality. Colour one different different colour, print டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா. சில்வர் பிரிண்ட் இது லாவெண்டரில் டார்க் லாவெண்டர், அதான் நாகப்பழ கலர், நாகப்பழ கலர் சில்வர் பிரிண்ட்டு, வித்தியாசமான பிரிண்ட்டு, அருமையான பிரிண்ட்டு. ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா. இது வந்து ஆடிக்கு வந்து அப்புறம் வந்த ஐட்டமா, எல்லா டைம் கிடைக்காது. லாஸ்ட் இந்த ஐட்டம் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் நான் நினைக்கிறேன், இங்கே கிடைக்குமா தெரியல. தான் சில்வர் பிரிண்ட்டு, பிரிண்ட் பாருங்க. இதெல்லாம் பஜார் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 மேலே வரும். 590, 600. ஷோரூம் ஐட்டம், பிராண்டட் ஐட்டம், எதுவுமே சாதா ஐட்டம் கிடையாது. சும்மா சாதா ரயானோ காட்டனோ கிடையாதுமா. இல்லை டூ டோனில் சிந்தட்டிக் ஐட்டம், இது சிந்தட்டிக் குவாலிட்டி, அருமையான குவாலிட்டி. நம்ம கிரீன், இந்த கிரீன் பாருங்க, சான்ஸே இல்லை. டார்க் மில்க் கிரீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாத்துலேயுமே சைஸ் பார்த்தீங்கன்னா 3XL, 4XL, 5XL மூணு சைஸ் இருக்குது. யாருக்கு வேணும்னாலும் உடனே ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது, நம்பருக்கு உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஆஃபர் ஐட்டம் இந்த வீடியோ வரும். எல்லா வீடியோ மேக்ஸிமம் இல்லை, 99% வந்து ஆஃபர் தான் போடுவோம் இதில். ஸோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன இது பாருங்க, பிளாக் சூப்பராக பிரிண்ட், பிளாக் வித் பிரிண்ட்டு. இந்த பிரிண்ட்டுக்கு பக்கா கேரண்டிமா. நம்ம lucky அப்பா கடையை பொறுத்த வரைக்கும் எல்லா ஐட்டத்துக்கும் 100% கேரண்டி இருக்குது, சரிங்களா? எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. எது கம்ப்ளைண்ட்னாலும் ரிட்டர்ன் வாங்கிக்குவோம், கொரியர் சார்ஜ் சேர்த்து கொடுத்துருவோம். இந்த ஃபைனல் ஒன்று கிரே கலர். மொத்தம் வந்து 3, 4, 6, 8, 10, 12, 14, 16, 15, 20, 22 டிசைன் போட்டிருக்கேன். 22 டிசைன்லேயுமே XL, double X, sorry triple XL, 4XL, 5XL மூணு ஐட்டம் இருக்குது. Grey colour, grey with pink, சூப்பரான காம்பினேஷன், அருமையாக இருக்குது. பிங்க் லெகின் போட்டால் போதும், செம்ம சூப்பராக இருக்கும். இது ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு காலேஜ் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் ஆஃபீஸ் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாமா. லென்த் நல்ல லென்த் இருக்கும், 3/4 ஹேண்ட் வரும், குவாலிட்டி அருமையாக இருக்கும். மொத்தம் 22 டிசைன் போட்டிருக்கிறேன். இது எல்லாத்துலேயுமே 3XL, 4XL, 5XL இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரும். ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா XL, double XL, L போடுவேன். இப்போதைக்கு அவ்வளோதான் பிரிண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.